மத்திய மலைநாட்டில் பதினையாயிரம் இடங்களில் மண் சரிவு அபாயம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. இன்று முதல் தொடங்கும் பேராபத்து.
හරි පුතේ. හොඳයි පුතේ.
බුදු බලක් ඒවා ඉක්මනට පුළුවන් තරම් කොයි හරි ගෙයක් හදලා දෙන්න.
අපි ඉක්මනට නේද?
அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்கள் கண்ணீரோடு காத்திருந்த மக்கள் வாகனத்திலிருந்து இறங்கி ஓடிச் சென்று மக்களை கட்டியணைத்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake.
මලක්ම දකුණේ කපනවා කියලා කපන්නේ. කියලා කපන්නේ.
தமிழர்களை வெட்டி படுகொலை செய்வேன். அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தும்படி நீதிமன்றம் அதிரடி உத்தரவு.
வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வவுனியால, கிளிநொச்சியில், யாழ்ப்பாணத்தில், மட்டக்களப்பில் தாரோம், காணி தாரோம், குடியேறி விவசாயம் செஞ்சு வாழ சொல்லுங்க.
மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்துள்ள தமிழர்களுக்கு மலையகத்தில் பாதுகாப்பான காணிகள் வேண்டும், இல்லையென்றால் வடக்கு கிழக்குக்கு சென்று குடியேறுவோம். மனோ கணேசனின் அதிரடி அறிவிப்பு. மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குங்கள். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கத்திடம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்களை ஒப்படைத்தார். பெண்கள் உடை மாற்றும் அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கேமரா போலீசாரிடம் சிக்கிய புடவைக்கடை உரிமையாளர். இந்த அரசாங்கம் சரியாக செயற்படுகிறதா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான முறையில் நிவாரணம் கொண்டு சேர்க்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்க உடனடியாக பாராளுமன்றத்தை கூட்டுங்கள். நாமல் ராஜபக்சவின் அதிரடி அறிவிப்பு.
හරි පුතේ. හොඳයි පුතේ.
බුදු බලක් ඒවා ඉක්මනට පුළුවන් තරම් කොයි හරි ගෙයක් හදලා දෙන්න.
අපි ඉක්මනට නේද?
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோர் தங்கியுள்ள நுவரேலியா சின் சிட்டா மண்டபத்தில் அமைந்துள்ள பராமரிப்பு நிலையத்திற்கு நேற்று பிற்பகல் சென்ற ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அந்த மக்கள் தொடர்பான தகவல்களை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து வெளிமடை நுவரேலியா பிரதான வீதியில் ரேந்தபோல பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு சென்று அப்பகுதி மக்களை சந்தித்து அவர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகளை குறித்து கேட்டறிந்தார். இதன்போது இயல்பு நிலையை மீள கட்டியெழுப்புவதை துரிதப்படுத்த நாம் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றோம் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்தார்.
සිංහලෙක්ම දකුණේ කපනවා කියලා කපන්නේ. කියලා කපන්නේ.
அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று பிறப்பித்துள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் இதுவரை ஏன் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை என்பதை சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் விளக்கி அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஊடகங்களுக்கு சுமணரட்ன தேரர் வழங்கிய செவியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து இந்த தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி கொழும்பு புறக்கோட்டை காவல் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக என்பவர் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் பின்பு சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கியது. இதன் தொடர்ச்சியாக குறித்த வழக்கு நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த தேரர் நீதிமன்றில் சமூகம் அளிக்காத நிலையில் வழக்கு தொடுநர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி குறித்த தேரரை இதுவரை கைது செய்யப்படவில்லை என நீதவான் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளார். இதனை அடுத்து நீதவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேரரை இதுவரை நீதிமன்றில் ஏன் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நீதவான் கட்டளை பிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வவுனியால, கிளிநொச்சியில், யாழ்ப்பாணத்தில், மட்டக்களப்பில் தாரோம், காணி தாரோம். குடியேறி விவசாயம் செஞ்சு வாழ சொல்லுங்க.
புலம்பெயர் தமிழர்கள் காணி வழங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர தாம் தயாராக இருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அரசு நிலம் வழங்க மறுத்தால் அவர்களை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்துக்கு அண்மையில் மேற்கொண்ட விஜயம் ஒன்றின் போது அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை குழு ஒன்றை சந்தித்து உரையாடிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக தமிழர்கள் கடின உழைப்பாளிகள் என்றும் அவர்களுக்கு விவசாயம் செய்யவும் பாதுகாப்பாக வாழவும் சொந்த காணிகள் தேவை. இந்த நிலையில் காணி வழங்குவது குறித்து தான் ஜனாதிபதியிடம் பேசியதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் மலையகத்தில் காணி கிடைக்காத பட்சத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது ஒரு சாத்தியமான மாற்றாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் காணி வழங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர தாம் தயாராக இருப்பதாகவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மகரகம தலவத்துகொட பிரதேசத்தில் உள்ள ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் ரகசிய கேமராவை பொருத்தி பெண்கள் ஆடை மாற்றுவதை காணொளி எடுத்த குற்றச்சாட்டில் கடையின் உரிமையாளர் தலங்கம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலங்கம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். உரிமையாளரின் கையடக்க தொலைபேசியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அணியறைக்குள் பெண்கள் ஆடை மாற்றும் காணொலிகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியில் உள்ள காணொலிகள் பெண்கள், சிறுமிகள் மற்றும் யுவதிகள் உள்ளிட்ட பலர் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் குறித்த காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தாரா அல்லது வேறு எவருக்கேனும் விற்பனை செய்தாரா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரை சுமார் பதினையாயிரம் மண் சரிவு அபாயமுள்ள இடங்களை அடையாளம் கண்டுள்ளது. அந்த இடங்களில் இருந்த சுமார் ஐயாயிரம் குடும்பங்கள் மீள்குடியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. குறித்த இடங்களில் வசிக்கும் மக்கள் கட்டாயமாக அந்த இடங்களில் இருந்து வெளியேற வேண்டும் என அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். பிரதேச கிராம உத்தியோகஸ்தருக்கு அறிவித்த பின்னர் பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் ஊடாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு கிடைக்கும் சம்பவங்கள் முன்னுரிமை பட்டியலின் அடிப்படையில் ஆய்வு செய்யப்படும் என்றும் கலாநிதி வசந்த சேனாதீர மேலும் தெரிவித்தார். இதற்கிடையில் நேற்று மாலை நான்கு மணிக்கு நாலு மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. மண் சரிவு அபாயமுள்ள மாவட்டங்களில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு உடனடியாக அப்புறப்படுத்த தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக மத்திய வடமேல் மாகாணங்களில் உள்ள கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட நான்கு மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாயம் குறித்த சிவப்பு எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களை டிசம்பர் ஒன்பதாம் திகதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை பாதுகாப்பான தற்காலிக மையங்களுக்கு அப்புறப்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. இந்த மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர், தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள், பிரதேச செயலாளர், கிராம உத்தியோகஸ்தர், இலங்கை காவல்துறை மற்றும் ஏனைய தொடர்புடைய தரப்பினரின் ஒருங்கிணைப்புடன் மேற்கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது.
இதற்கிடையில் நாட்டின் மீது வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறுவதால் இன்று வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் இடைக்கிடையே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த மழை நிலைமை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நீடிக்கலாம் என அதன் முன்னறிவிப்பு பிரிவின் பணிப்பாளர் மெரில் மென்டிஸ் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு பேரழிவை எதிர்கொள்வதற்கான முயற்சிகள் குறித்து அவதானம் செலுத்தி பாராளுமன்றத்தை உடனடியாக கூட்டுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவை வலியுறுத்தியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் நிலையியற் கட்டளை பதினாறின் கீழ் பாராளுமன்றத்தை கூட்டுமாறு பிரதமரிடம் தான் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளதாக ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். மக்கள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் துன்பப்படுகின்றார்கள். ஒட்டுமொத்த கிராமங்களும் மண் சரிவுகளில் சிக்கியுள்ளன. வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளன. குழந்தைகளிடம் உணவு, சுத்தமான நீர் இல்லை. நிலைமையின் தீவிரத்தை அனைவரும் உணர வேண்டும். பாதிக்கப்பட்ட பலர் தற்காலிக முகாம்களில் வாழ்கின்றனர். வெள்ள நீர் வழிந்தோடாத பிரதேசங்களில் அவற்றில் நடந்து செல்ல வேண்டிய இன்னலை எதிர்கொண்டுள்ளனர். மழை குறைந்தவுடன் தங்கள் வீடுகள் அப்படியே இருக்குமா என்ற நிச்சயமற்ற தன்மையுடன் அவர்கள் இருக்கின்றனர். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பல்லாயிரக்கணக்கானோர் பசி, நோய் மற்றும் நிச்சயமற்ற தன்மையுடன் போராடி வருகின்றனர். ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்புடனும் கண்ணியத்துடனும் மீட்கப்படும் வரை மற்றும் நிவாரணம் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு சமூகத்தையும் சென்றடையும் வரை அரசாங்கத்தின் வாக்குறுதிகள் களத்தில் நிஜமான உதவியாக மாறுவதை பாராளுமன்றம் கண்காணிக்க வேண்டும். அவை தொடர்பில் விவாதிக்க வேண்டும். உதவிகள் கிடைக்கப்பெறுவதை உறுதிப்படுத்த வேண்டும். இப்போது நமது மக்களுடன் துணை நிற்பது அரசியல் அல்ல, அது நமது தார்மீக கடமையாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் நிவாரண நிதிக்கு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியம் இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட திடீர் அனர்த்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிதியை பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க கையளித்துள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவால் பிரதமர் அலுவலகத்தில் இந்த நிதி உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிந்தும சுனில் செனவி மற்றும் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. செம்மணியில் அமைந்துள்ள அணையா விளக்கு நினைவு தூபி சேதப்படுத்தப்பட்ட நடவடிக்கை குறித்து கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளையும் வரலாற்று நினைவுகளையும் பிரதிபலிக்கும் முக்கியமான அடையாளமாக அமைந்துள்ள இத்தூபியை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட சேதம் சமூக ஒற்றுமைக்கும் ஜனநாயக மதிப்புகளுக்கும் எதிரானது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச் செயலில் ஈடுபட்டவர்களை விரைவில் அடையாளம் காண வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும் அதற்கான தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவர் ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நிலவும் அமைதி மற்றும் சமூக ஒற்றுமையை எந்தவிதமான எதிர்மறை கைகளும் பாதிக்க அரசு அனுமதிக்காது. மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் இப்படியான நடவடிக்கைகளை தடுக்க சமூக ஒத்துழைப்பும் அவசியம் எனவும் அமைச்சர் சந்திரசேகர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்கு வேண்டும் என கோரி போராட்டம் ஒன்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் யாழ்ப்பாண மாவட்ட உள்ளக விளையாட்டு அரங்குக்கான அடிக்கல் பழைய பூங்கா வளாகத்தில் அண்மையில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களால் நாட்டப்பட்டது. இந்த நிலையில் பழைய பூங்காவுக்கு மத்தியில் உள்ளக விளையாட்டு அரங்கு அமைத்தல் உள்ளிட்ட அபிவிருத்தி பணிகள் என்ற பெயரில் நடைபெறும் சகல நடவடிக்கைகளுக்கும் எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றம் அண்மையில் இடைக்கால தடை கட்டாணை ஒன்றை வழங்கியது. இந்த நிலையில் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்கு தேவை என்பதை வலியுறுத்தி விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் பேரணியை முன்னெடுத்தனர். சென்ட் போஸ்கோ ஆரம்ப பாடசாலை முன்பாக கூடிய போராட்டக்காரர்கள் அங்கிருந்து பேரணியாக பழைய பூங்கா பகுதிக்கு சென்று அப்பகுதியை பார்வையிட்டதுடன் இறுதியில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு சென்று ஜனாதிபதிக்கான மகஜரை மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனிடம் கையளித்தனர்.